ET Tamil நேயர்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. அந்த கேள்விகளுக்கு சில விவரங்களை நான் கொடுக்கறதுக்கு விரும்புகிறேன். How to get regular income from stock market அப்படின்னு கேட்குறாங்க. இப்போது ஸ்டாக் மார்க்கெட்டில் ரெகுலர் இன்கம் அப்படின்னு சொல்கிறத விட ஜென்யூனான வருமானத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்போ இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அதை முறையாக கற்று தெரிந்து அதனுடைய விதிமுறைகளெல்லாம் முறையாக ஃபாலோ பண்ணி ஒரு குறிப்பிட்ட டார்கெட் வச்சு உரிய நேரத்தில் உள்ளே போய் உரிய நேரத்தில் அதை பை பண்ணி உரிய நேரத்தில் செல் பண்ணி வர்றது ஒரு ஆரோக்கியமான வர்த்தகம். இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னாலும் அதுக்குன்னு சில நாம்ஸு இருக்குது. அது அடுத்த இதில் சொல்கிறேன். Right entry right exit is a genuine profit. அப்போது ரைட் என்ட்ரி மீன்ஸ் எப்படின்னு கேட்டீங்கன்னா, முறையாக டைம் ஃப்ரேம் ஃபாலோ பண்ணணும், மணி மேனேஜ்மெண்ட் ஃபாலோ பண்ணணும், ட்ரேடு டிசிப்ளின் ஃபாலோ பண்ணணும். ஒரு செக்டார் வைஸு நம்ம ஒரு குறிப்பிட்ட அந்த செக்டாரில் எந்த செக்டாருக்கு மொமெண்டம் இருக்குன்னு நம்ம அனலைஸ் பண்ணி ட்ரெண்ட் is our ஃப்ரெண்டுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அப்போ அந்த செக்டாரில் எந்த ஸ்டாக்கு நல்ல ஸ்டாக்குன்னு தேர்ந்தெடுத்து அதில் ப்ரைஸ் ஆக்ஷன் படி டெக்னிக்கல் ஃபாலோ பண்ணி நாம் என்ட்ரி ஆகி எக்ஸிட் ஆகுறதுங்கிறது நமக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு வருமானத்துக்கான வாய்ப்பு ஒன்று. இரண்டாவது, எல்லாத்துலேயுமே ஒரு ரிஸ்க்கு ரிவார்டுன்னு ஒன்று இருக்குது. ரிஸ்க்கு 1, ரிவார்டு 2. நம்ம ரிஸ்கையும் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும், ரிவார்டையும் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் அது ஹெல்த்தி ட்ரேடாக இருக்கும். நம்ம வெறும் நான் லாபத்தையே மட்டும் நினச்சிக்கிட்டு நம்ம முறையாக அந்த எண்ணத்தில் வந்து இதில் உள்ள வரவே கூடாது. ரெண்டுமே இருந்து தான் இது சந்தை இல்லைங்களா? அதனால் முறையாக நம்ம வந்து அதை தீர்மானிச்சுட்டு இவ்வளோ வந்தால் நம்ம கீழே இறங்கித்தனா இவ்வளோ நம்மளால் தாங்க முடியும்னு சொல்லி ஸ்டாப் லாஸ் போட்டு செய்கிறது தான் ஹெல்த்தி. அதே மாதிரி டார்கெட் வர வரலையும் நம்ம காத்திருந்து அதுக்கான நம்மளுடைய வரம்பு வந்த உடனே நம்ம குறிப்பிட்ட நிர்ணயிக்கப்பட்ட அளவு நம்ம என்ன தீர்மானிச்சிருக்கோமோ அதில் நம்ம வெளியில் வர்றது ஆரோக்கியமான ட்ரேடிங். சரி, அடுத்த கேள்விக்கு போகலாம். How to select the best stocks for investment. இப்போது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு முடிவு எடுத்துட்டிங்கன்னா அதுக்குன்னு சில காரணிகள்லாம் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு என்ன பார்க்கணும்? ஃபஸ்ட்டு நல்ல செக்டார், மொமெண்டம் செக்டார், அதில் நல்ல ஸ்டாக் செலக்ட் பண்ணணும். அந்த நல்ல ஸ்டாக்கை எப்படி செலக்ட் பண்ணணும், அதுக்கு என்ன சாராம்சங்கள் வேணும்? நல்ல ஸ்டாக் அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த கம்பெனி நல்ல கேபிட்டலைசேஷன் இருக்கணும், நல்ல கேபிட்டலைசேஷன். ரெண்டாவது, அதனுடைய 3 ஆண்டுகள் அல்லது 5 ஆண்டுகளினுடைய ட்ராக் ரெக்கார்டு பார்க்கணும். அது தொடர்ந்து ப்ராஃபிட் கொடுத்துக்கிட்டு இருக்கா, ரெவன்யூ க்ரோத் இருக்கா, சேல்ஸ் க்ரோத் இருக்கா, இதெல்லாம் பார்க்கணும். ரெண்டாவது, அடுத்தது பிஇ ரேஷியோ பார்க்கணும். அதே மாதிரி இண்டஸ்ட்ரியல் பிஇயும் பார்க்கணும். இதெல்லாம் பார்த்துட்டு எல்லாத்துக்கும் மேலே அதனுடைய ஷேர் ஹோல்டர்ஸினுடைய ஸ்டேட்டஸ் பார்க்கணும். இது எல்லாம் இப்போ நான் சொல்கிறது எல்லாமே நீங்கள் என்ன ட்ரேடிங் ஆப் வச்சுருந்தாலும் மேக்ஸிமம் அதில் ஃபினான்ஷியல்ஸுங்கிற ஏரியாவுக்கு போனீங்கன்னாக்கா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்கும். அதேமாரி டெக்னிக்கல்ஸ் பார்க்கணும் ஓரளவுக்கு. இப்போது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா அந்த ஒரு 1 இயர் பீரியடுக்கு உண்டான டெக்னிக்கல்ஸ் மீன்ஸு அந்த ப்ரைஸ் ஆக்ஷன், ஹை லோ இதெல்லாம் பார்த்து அனலைசிஸ் பண்ணி நீங்கள் நியர்பை லோவாக இருந்ததுன்னா வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது சால சிறந்தது. ஓகே, எதையுமே பார்க்காம நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. எல்லாத்தோட promoters, foreign investment, domestic investment இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு ஹெல்த்தியாக இருக்கிற ட்ரேடை வாங்குறது நமக்கு வெல்த்தி. இன்வெஸ்ட்மெண்ட் வைஸ் ட்ரேடிங் எது சிறந்ததுன்னு ஒரு கேள்விக்கு பதில். ட்ரேடிங் அப்படிங்கிற போது நாம் ஃபண்டமெண்டலும் பார்க்கணும், டெக்னிக்கலும் பார்க்கணும். டெக்னிக்கல்னால் சொல்லியிருக்கேன். டெக்னிக்கல்னால் price action, indicators, chart and patterns. அப்புறம் ஸ்ட்ராட்டஜி நம்ம தெரிஞ்சுக்கணும். எது எப்படி இருந்தாலும் எப்படி இருக்கணும் ஸ்ட்ராட்டஜி இருந்து தெரிஞ்சால் தான் அது நல்ல ஒரு ட்ரேடிங்காக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற போது டெக்னிக்கல்ங்கிறது ஓரளவுக்கு ப்ரைஸ் ஆக்ஷன்ஸ் மட்டும் நியர்பை லோவா ஹையா, இயர் ஹையா லோவான்னு பாருவோம். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுனா கிளாஸிஃபிகேஷன் பண்ணிக்கணும். ஷார்ட் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக, லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக. ஒன்ஸ் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஃபார் எக்ஸாம்பிள்ஸ்க்கு 1000 ரூபாய்க்கு ஒரு ஸ்டாக் வாங்குறீங்க, திடீர்னு 1300 ரூபா போச்சுன்னா 300 ரூபா ஏறி இருக்குன்னு அதில் போய் விற்றுட்டு மறுபடியும் இறங்கினா வாங்கிக்கலாம்னு சொல்கிறது that is not an investment, that is category மாதிரி ட்ரேடிங்னு வந்துடும். அதனால் பிஃபோர் என்ட்ரி நீங்கள் என்ன தீர்மானித்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக ட்ரேடிங்கான்னு முடிவு பண்ணிக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட்டு லாங் டைமாக ஷார்ட் டைமாக, ரைட். அடுத்தது ட்ரேடிங்னு எடுத்துட்டிங்கனாக்கா ஸ்விங் ட்ரேடிங்காக, ஸ்கால்ப் ட்ரேடிங்காக, இன்ட்ராடே ட்ரேடிங்கானு முடிவு பண்ணிக்கணும். இன்ட்ரா ட்ரேடிங்னா இன்ட்ரா டே ட்ரேடிங்கில் முடிச்சுக்கணும். ஸ்விங் ட்ரேடிங்னா ஸ்விங் ட்ரேடிங்க்கு ஒரு டார்கெட்டை வச்சு அது மேலே பார்த்துட்டு டெக்னிக்கலையும் பார்க்கணும். ஓரளவுக்கு நல்ல stocks ஆகவும் செலக்ட் பண்ணி அதுக்கு இர்ரெஸ்பெக்ட் ஆஃப் பீரியடு 2 நாள்லையும் கிடைக்கலாம், 3 நாள்லையும் கிடைக்கலாம், 15 நாள் கழிச்சும் வரலாம். அதுக்கு சில time frames, rules and regulations எல்லாம் ஃபாலோ பண்ணி அதை வந்து என்ட்ரி ஆகிட்டு நல்ல ஒரு கணிசமான ப்ராஃபிட் பண்ணிவிட்டு வெளியில் வர்றதுங்கிறது ஒரு type of trading. Nifty Sensex, how do I understand their matrix? Nifty Sensex அப்படிங்கிறதுங்க அதனுடைய புள்ளிகளுடைய ஏற்ற இறக்கங்கள் எப்படி இருக்குது. ஆனால் நிஃப்டி சென்செக்ஸ் இண்டெக்ஸு வேறு, ஸ்டாக்ஸினுடைய மூமெண்ட் வேறு. ஸ்டாக்குகளுடைய தொகுப்பு தான் நிஃப்டியோ சென்செக்ஸோ இருந்தாலும் இப்போ நிஃப்டியில் 50 ஸ்டாக் இருக்குது, 30 ஸ்டாக்கு ஏறும். அப்போது அவுட் ஆஃப் 30ல் ஸோ அது வந்து பாசிட்டிவாக இண்டெக்ஸ் மூவ் ஆகும். அதே 30 stocks நெகட்டிவ் ரேஞ்சில் ட்ரேடிங் ஆகிட்டு இருந்ததுன்னா அப்போ இண்டெக்ஸ் குறையும். நீங்கள் கேட்கலாம், இண்டெக்ஸ் ஏறிக்கிட்டு இருக்கு, என்னுடைய போர்ட்ஃபோலியோ stocks மட்டும் ஏன் வந்து இறங்கியிருக்கு அப்படின்னு கேட்கலாம். எல்லாத்துக்குமே ஒரு டைமிங்ஸ் தான் இருக்குது. ப்ரைஸ் ஆக்ஷன், டைம் ஆக்ஷனுக்கு கொண்டது தான் மார்க்கெட்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.